அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகர்ல.
25 லட்சம் கேட்டிருக்காங்க. கேட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன அப்புறமா தான் கடந்த
அவரை அவங்க வேலை செஞ்ச இடத்துல கையை பிடிச்சிருந்த மாதிரியும் காலை பிடிச்சிருந்த மாதிரியும் அவங்கள துரத்தி துரத்தி இது பண்ண மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
பொண்ணு எங்க ஊருக்கு போனாலும் டிக்கெட் வாங்கி கொடுக்கறது, எங்கேயா ரெசார்ட் போனா தங்குறதுக்கு IPL tickets வாங்கி கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம கீழே இருக்கிறவங்க வந்து கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பண்ணுறது. உங்களை நம்பிதான் நான் அது வீடு கட்டவே ஆரம்பிச்சேன். நீ எதுக்கு என்ன நம்பி நீ வீடு கட்டுற, உனக்கு தாலி கட்டியிருக்கேனா இல்ல எதுக்கு நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது இப்ப நீங்க கொடுக்கலன்னா நான் உங்க மேல வந்து புகார் கொடுப்பேன் அப்படிங்கிற எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு சார். 7ஆம் தேதி இல்ல பல முறை அந்த பொண்ணு சார் கூட இருந்ததுக்கான ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாரு அப்படின்னு குடுக்குற அளவுக்கு தைரியம் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு என்ன வந்து ரூமுக்கு கூப்பிடுறாருன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு வந்து காக்கி சட்டை தான் எல்லாமே, காக்கி சட்டை மேலதான் காதல் வந்தது. அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு புகார். வணக்கம், என் பேர் அனுராதா மகேஷ்குமார். நான் வந்து மகேஷ்குமார் IPS அவங்களுடைய ஒய்ஃபு. நேற்றைய நாள் வந்து என்னால மறக்க முடியாத ஒரு நாள். என் வாழ்க்கையில பெரிய இடி மாதிரி விழுந்த ஒரு நாள் அது. என்னுடைய திருமண நாள். ஆக்சுவலி நேற்று எங்களுடைய திருமண நாள் அதுவுமே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால என் கணவருக்கு நைட்டு 12 மணிக்கு மேல வந்து ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை எழுப்பி அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணதுங்கிறது இன்னுமே என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களுக்கு அது வந்து எவ்வளவு மன உளைச்சல், எங்களுடைய சின்சியரான ஒரு உழைப்புக்கு கிடைச்ச பெரிய அவமானம் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரு அவ்வளவு எங்க வேலை செஞ்சாலும் அங்க தங்கமா தான் வேலை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு யாரை கேட்டாலும் ஒரு தெய்வமேன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே அவர் நல்லதுதான் செஞ்சிருக்கிறாரு. யார் முகம் தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளவு உதவிதான் செஞ்சிருக்கிறாரு. பட் ஒரு பழிவாங்கும் செயலா இந்த ஒரு பெண் காவலர் அவங்க செஞ்சது வந்து இன்னைக்கு என் கணவர் பாதிக்கப்பட்டனால என் குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டு செதஞ்சு நிக்குதோ அது மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிதான் இன்னைக்கு நான் இது நான் பேட்டி நான் அவங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணினது. என்ன ப்ராப்ளம்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப அந்த பொண்ணு பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க என் கணவர் மேல. ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். போன்ல கெஞ்சி இருக்கேன் அந்த பொண்ணு கிட்ட எத்தனையோ தடவை, நீ இந்த மாதிரி செய்யாதம்மா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, டிபார்ட்மெண்ட்ல ஆல்ரெடி நானும் ஒர்க் பண்ணதுங்கிறனால எனக்கு அதனோட வேதனை தெரியும். இத்தனை நாளும் அவங்க அப்பப்ப காசு கேட்பாங்க செய்வாங்க, இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகர்ல. அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்டா அவர்கிட்ட கேட்டு இப்ப த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனாலதான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. அவங்களுடைய வீடு கட்டிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே இவரு வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலமா தான் சப்போர்ட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி செஞ்சு கொடுக்கறதுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. பட் இப்ப அந்த வீட்டை கட்டணுங்கிறப்ப நாங்க அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அந்த மாதிரி சம்பாதிக்கிற ஆளுகள்லாம் இல்லை. நாங்க நேர்மையான அதிகாரிகள். எங்கள்கிட்ட அந்த மாதிரி 25 லட்சம் எல்லாம் கேட்டா நாங்க எங்க போறது? அந்த மாதிரி அவங்க கேட்ட த்ரெட்டன் பண்ணனாலதான் இன்னைக்கு இப்படி ஒரு தவறா என் கணவர் மேல பாலியல் துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது. அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள தெரிஞ்சேதான் ரெண்டு பேரும் பழகினாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்ப பின்ன அது எப்படி பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல்னு அவங்க சொல்ல முடியும்? அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற இதை மாத்திட்டு தவறா அவங்க வேலை செஞ்ச இடத்துல கையை பிடிச்சிருந்த மாதிரியும் காலை பிடிச்சிருந்த மாதிரியும் அவங்கள துரத்தி துரத்தி இது பண்ண மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இதுக்கு உண்டான எவிடன்ஸும் இருக்குது. அப்ப அவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது. மனசாட்சிங்கிறது எல்லாருக்கும் வேணும். ஒருத்தங்களுடைய இதை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட்ல வந்து 25 வருஷமா கஷ்டப்பட்டு வளர்த்தி எடுத்த பேரை ஒரே நாள்ல எல்லாரும் முன்னாடியும் போட்டு செதைச்சிட்டு போறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த பேரை வளர்த்தி எடுத்துக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த காக்கி சட்டைங்கிறது எவ்வளவு முக்கியம். காக்கி சட்டைங்கிறது ஆசை ஆசையா போட்டது. அதைய வந்து அது இப்போ அந்த சட்டையை வந்து உருவி எடுக்கணும்னு நினைச்சு செஞ்சா அதை வந்து எங்களால ஏத்துக்கவே முடியாது. எங்க உயிரை வந்து அது பிச்சு எடுக்கிற மாதிரி அவ்வளவு ஆசையா போட்டுக்கிட்ட சட்டை அது. அவரும் சரி நானும் சரி, எங்களுக்கு வந்து காக்கி சட்டை தான் எல்லாமே. காக்கி சட்டை மேலதான் காதல் வந்தது. அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு புகார் வந்து கொடுத்தது இன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப பெரிய மன உளைச்சல். எங்க திருமண நாள் அன்னைக்கு வந்து இப்படி ஒரு இடியை வந்து எங்க தலையில போட்டிருக்கவே கூடாது. அவங்க அதுக்கு அதை கரெக்டா விசாரிச்சு கரெக்டா நடவடிக்கை எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த இதுவும் பண்ணி எங்க என் ஹஸ்பண்ட் பேரை வந்து ரொம்ப இது ஸ்பாயில் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுதல். தயவு செஞ்சு நீங்க வந்து தவறான அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பரப்பாதீங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடந்திருக்கு, கணவர் இல்லைங்கிறது மாதிரி உங்களுக்கு எப்படி சார் ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் தெரியும்? அவங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா ஒரு வருஷம். ஏன்னா இப்ப இது தெரிஞ்ச உடனே காலையில தான் தெரிய வருது. ஐ மீன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கேன். என்ன இடின்னா, இந்த பொண்ணு நல்லா பேசிட்டு இருந்த பொண்ணு அவர்கிட்ட பேசியிருக்கேன், நான் கண்டிச்சிருக்கேன் அந்த பொண்ணை. இந்த மாதிரி எப்படி முரண்பாடா எப்படி இந்த மாதிரி வந்திருக்கிறதுன்னு தான் ஒரு இடி. ஏன்னா அந்த பொண்ணு வந்து நடுராத்துல சார் அந்த பொண்ணு எங்க ஊருக்கு போனாலும் சாருக்கு வந்து டிக்கெட் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஹையர் அபிஷியல்ஸ் என்னால ஹெல்ப் பண்ண முடியும். ஒரு கோயிலுக்கு போனா ஒரு ஒரு ஃப்ரீ டிக்கெட் இதுக்கு, அதுக்கப்புறம் எங்கேயா ரெசார்ட் போனா தங்குறதுக்கு, இதெல்லாம் அப்படியே வந்துட்டு இருக்கு சார்.
யாருக்கு வாங்கி கொடுக்குறாரு?
அந்த பொண்ணுக்கு அது தப்புன்னு சொல்லல சார், கீழே இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாம் கரெக்ட் தான். இது எப்ப வந்து இந்த மாதிரி மாறுதுன்னா மேடம்க்கு தெரிய வருது.
எப்ப தெரியாது?
ஒரு மேடம் எப்போ ஒரு 2-3 மாசம் இருக்குமா
இருக்கு, ஒரு 3-4 மாசமே இருக்கு.
டிக்கெட் வாங்கி கொடுக்கறதுலாம் ஏன் சொல்றேன்னா, அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சிருக்கேன் சார், எனக்கு கொஞ்சம் வெளில போகணும் சார், டிக்கெட் வாங்கி கொடுங்க. IPL tickets வாங்கி கொடுத்துருக்காங்க. YMCAல ஒரு ஏதோ கான்சர்ட், இதுக்கெல்லாம் வந்து சரி நம்ம கீழே இருக்கிறவங்க வந்து கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பண்ணுறதுதான்.
மியூசிக் கான்சர்ட் வரும்ல,
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கேட்க வந்து எங்க வந்து நிக்குதுன்னா, நான் வந்து மறைமலை நகர்ல வந்து வீடு கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து நீங்க பணம் கொடுங்க அப்படின்னுட்டு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுமா, அந்த அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. 25 லட்சம் கேட்டிருக்காங்க, எனக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா 25 லட்சம் கேட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன அப்புறமா தான் கடந்த 7ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. இவங்க வந்து அப்படியே பிளாக்மெயில் பண்றாங்க, நீ இல்ல நீங்க கொடுத்துதான் ஆகணும், உங்களை நம்பிதான் நான் அது வீடு கட்டவே ஆரம்பிச்சேன். நம்ம வந்து இவரு சொல்றாரு, நான் எதுக்கு நான் உனக்கு, நீ எதுக்கு என்ன நம்பி நீ வீடு கட்டுற, நான் என்ன உனக்கு நீ நான் உனக்கு தாலி கட்டியிருக்கேனா, இல்ல எதுக்கு நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது இப்ப நீங்க கொடுக்கலன்னா நான் உங்க மேல வந்து புகார் கொடுப்பேன் அப்படிங்கறதுதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது மேடம்? எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
ஃபோன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. அவர் அந்த மாதிரி எல்லாம் யார்கிட்டயும் பேச மாட்டாரு. அப்போ ஃபோன் பேசுறப்போ என்ன யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதாச்சும் எடுத்து டயல் பண்றப்போ இந்த பொண்ணு பேசுனாங்க. அப்படிதான் நான் அவங்க ஏன்பா இப்படி செய்றீங்க, உங்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல அப்படின்னு நான் கண்டிச்சேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை எவ்வளவோ கெஞ்சியும் கேட்டிருக்கேன். நம்ம யாரையும் மிரட்டுற ஆளுங்க இல்லை, அதனால நான் வந்து சாஃப்டாவே தான் பேசினேன். ஏன்னா நம்மளும் ஒரு பெண், அவங்களும் ஒரு பெண்ணுங்கிற முறையில நம்ம முதல்ல பொறுமையா சொல்லி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் ட்ரை. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறது வேற.
சப்போர்ட் வந்து
இது இப்ப டாபிக்கே வந்து மாத்தி விடுறாங்க. மியூச்சுவலா இவங்க ரெண்டு பேரும் கன்சர்னோட செய்யறது வேற, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வேற.
அதான் இதுக்கு இது விசாரிக்கும் போதே தெரிஞ்சிருக்குல்ல, இப்ப காவல்துறை வந்து இதுக்கு
இதுக்கு வந்து ஹையர் அபிஷியலா இருக்கணும், லோவர் இவங்க இருக்கணும்ன்ட்டு இல்லை.
இந்த ஒரு மீடியா இது கூட எதுக்குன்னா அதுதான் எங்களுக்கு புரியல, இது மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு அட் அ டைம் நள்ளிரவுல வந்து ஒரு சம்மன் சர்வ் பண்றாங்க, சஸ்பெண்ட்னு சொல்றாங்க, என்ன ஒரு அறிக்கையுமே எங்களுக்கு தெரியப்படுத்தல, என்ன புகார்னு எங்களுக்கு தெரியல. அதுக்காக தான் மக்கள் கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீடியா பிரஸ் மீட். எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு சார்.
சஸ்பெண்ட்
7ஆம் தேதி இல்ல, பல முறை அந்த பொண்ணு சார் கூட இருந்ததுக்கான சென்றதுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. அது வந்து இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கும் போது அவங்களே நிறைய தெரிஞ்சுப்பாங்க சார். நாங்க கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா போலீஸே கண்டிப்பா சைபர் கிரைம்ல கொடுத்தா எல்லாமே தெரிஞ்சிட போகுது சார். அது உண்மையிலேயே தெரியல எங்களுக்கு. எங்க சார்புல வந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பொண்ணு பணம் கேட்டு இல்லைன்ற உடனே இந்த மாதிரி அவங்க எடுத்திருக்காங்கன்றதுதான் உண்மை.
இல்ல மேம்.
ஏன்னா ஒருத்தவங்க வந்து நல்லா பேசிட்டு இருக்காங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு சலுகை கொடுக்குறாங்க, ஒரு கீழே வேலை செய்யறவங்க, ஒரு கீழே மேல இருக்கிற ஒரு அதிகாரி வந்து நீங்க கேட்கறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க, எல்லாமே ஓகே. ஒரு சர்டன் டைம்ல வந்து என் வீடு கட்டுறதுக்கு நீங்க பணம் கொடுங்கன்றதுக்கு எந்த விதத்துல சரியாகும்?
நான் கேட்டேனே நேத்து, நான் கேட்டேனே, நான் வந்து எங்கள்கிட்ட சைன் வாங்குறதுக்குன்னு 12:10க்கு வந்து பெல் அடிக்கிறாங்க.
அப்புறம் திடீர்னு நீங்க
நான் சரி சைன் வாங்குறதுக்கு ஏதோ முக்கியமான சைன் முக்கியமான சைனா வருவாங்க அப்படின்ட்டு தான் போனேன். சைன் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன சைன் அப்படின்னு பார்த்தா எங்களுடைய சஸ்பென்ஷன் ஆர்டரே எங்களுக்கே நாங்களே சைன் போட்டு வாங்குற நிலைமை நேற்று எங்களுக்கு இருந்ததுங்கிறது வந்து தாங்க முடியாத ஒரு இது. ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை, நாங்க யாருமே அப்படி ஒரு நிலைமை எதிர்பார்க்காத ஒரு இதை வந்து இடி மாதிரி தான் அது எங்களுக்கு இருந்துச்சு.
இப்ப வந்து பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னா ஒரு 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 பெண்ணை வந்து அவங்கள அச்சுறுத்தல் வகையிலயோ அவங்க ஜெஸ்டர்ஸோ அவங்க பேசுறதோ அவங்களுக்கு பிடிக்காம அவங்களை இது பண்றதோ அதுதான் பாலியல் துன்புல வரும். இவங்க ரெண்டு பேரும் கன்சர்னோட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க சார். நான் அதுதான் சொல்ல வரேன். அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போது ஏதோ ஒரு வகையில வந்து அந்த பெண் பணம் கேட்டு இல்லைன்னு சொல்லும் போது ஒரு பழி வாங்கும் நோக்கத்தோட தான் நடைபெற்றிருக்குன்றதுதான் என்னோட கருத்து. வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் எப்படி நீங்க சொல்ல முடியுங்கிற, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. சாருக்கு ஒரு கேபின் இருக்கு. அப்படியே ஏதாவது பேசினா கூட நீ தனியா பேசணும்னா கூட அங்க உட்காந்து பேசலாம். உனக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டம் இருக்குது, இல்ல தனியா என்ன வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நீங்க உட்காந்து அங்க உட்காந்து பேசலாம். அப்ப ஒரு கூப்பிட்டுருக்காருன்றது இருக்கட்டும் சார். ஒரு IPS officer கூப்பிடுறாங்க, நீங்க ஏன் போறீங்க? கையை புடிச்சு கூட்டிட்டு போறாங்களா? வா நீ என் கூட வந்து ஆகணும், உங்களை வல்லு கட்டாயமா கூட்டிட்டு போறாங்களா? நீங்க ஏன் ரூமுக்கு போனீங்க? எதுக்கு கூட்டு போனீங்க? இல்ல பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு நீங்க சின்ன குழந்தையா? எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு 37 38 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு நீங்க ரூமுக்கு போறீங்க? பல முறை ரூமுக்கு ஏன் போறீங்க அவர் கூட? ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாரு அப்படின்னு குடுக்குற அளவுக்கு தைரியம் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு என்ன வந்து ரூமுக்கு கூப்பிடுறாருன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பட் இவர் வந்து பல முறை வந்து அந்த டிக்கெட்ஸ் வாங்கி கொடுக்கறது, கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, ஜுவல்ஸ் ஜிம்கி வாங்கி கொடுத்திருக்காரு, மோதிரம் வாங்கி கொடுத்திருக்காரு, நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த பரிமாற்றமும் நிறைய ஆயிருக்கு. அந்த அடிக்கடி வந்து 5 10 அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அது உண்மை.
அவங்க மியூச்சுவலா ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு தான் அவங்க போறாங்க வராங்க, அவங்க ஒரு இடத்துக்கு போறாங்க வராங்க. மத்தபடி நம்ம கம்பல் பண்ணி கூட்டிட்டு போகலைங்கிறதுக்கு வேண்டிதான் நாங்க சொல்றோமே தவிர நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் அதை வந்து ரொம்ப இது மாதிரி எல்லாம் இப்படி எல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க.
நான் மன்றாடி என்ன கேட்டுக்கிறேன்னா, ரெண்டு தரப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் முடிவெடுங்க. ஏன்னா இப்போ வந்து எதுவுமே தெரியாம எல்லாரும் வந்து ஒண்ணு ஒண்ணு பேச ஆரம்பிச்சிடுறாங்க, கட்சி ரீதியா பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள் கருத்துக்கள் வந்து தவறா மீன்ஸ் அவங்களுக்கு தெரியறது இல்லை. என்ன ஒரு பட்சமா கேட்டுட்டு ஒரு தவறான கருத்துக்கள் வந்து பரவுது. சோ அதை தடுக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்க வந்து இவ்வளவு எமர்ஜென்சியா நாங்க இதை கொடுக்குறோம். இதை வந்து நான் இப்போ கொடுக்குறேன். இது வந்து கடந்த 7ஆம் தேதி, இதுல டேட் இருக்கு பாருங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ். இது கடந்த 7ஆம் தேதி ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க பாருங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் வரவங்களா?
ஆமா, நீங்க கேக்குறீங்கல்ல ஏன் எங்களால வந்து எந்த ஆன்சரும் எங்களால கொடுக்க முடியலன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதனால என்ன பண்றோம், அந்த வழக்கறிஞருக்கு கால் பண்ணி நம்ம கேட்கிறோம், சார் என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? ஏன்னா அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட், நம்ம நீங்க காவலன்றது கிடையாது, அவங்க ஹஸ்பண்ட் மூலையில அவங்க கேட்கறாங்க என்ன ஆச்சு சார், என்ன அவங்க இது அப்படி துன்புறுத்திருக்காங்கன்னு கேட்கும் போது அந்த வழக்கறிஞர் வந்து நீங்க எதுவுமே நான் உங்களுக்கு காப்பீஸ் கொடுக்க மாட்டேன், கோர்ட்ல வந்த அப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. நான் திரும்ப கால் பண்ணி சார் இல்ல சார், நான் திரும்ப இல்ல சார்னு சொல்ல வரும்போது இதுக்கப்புறம் நீங்க கால் பண்ணீங்கன்னா வந்து வேற விதமா ஆயிடும்.
ஆப்போசிட் அட்வொகேட் சொன்னாரு. வேற விதமா வந்து ஆயிடும், அவரு யாருன்னு கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு அவங்க பேசினாங்க. எங்களுக்கு வந்து இது என்னன்னா உண்மை தெரியணுன்றதை தவிர்த்து அவங்களை அசிங்கப்படுத்தணுன்றது எங்க நோக்கம் கிடையாது. அது மட்டும் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்கள வந்து ஏன்னா இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க,
ஆனா அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர்ல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னு போட்டிருந்தது. அதுக்கு வேண்டிதான் நாங்க இப்ப பேசுறோம்.
அந்த ஒரு இதுக்காக மட்டும்தான் நாங்க பேசுறோம். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, அது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல வராது. ஏன்னா அந்த பொண்ணோட கன்சர்ன்ல தான் நடந்திருக்கு. They both were in relationship and இவங்களே வந்து மேடம் பல முறை அவங்கள வந்து கெஞ்சி இருக்காங்க, கண்டிச்சு கூட கிடையாது, கெஞ்சி இருக்காங்க. அம்மா எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ஒரு பையன் இருக்கான், ஐயோ அவங்க வந்து ஒரு படிச்சு முடிச்சுட்டான், கல்யாணம் ஆகுற பையன் இருக்கா, தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க, என் குடும்பத்துக்குள்ள வராதீங்க அப்படின்னு கெஞ்சி இருக்காங்க. சார் கிட்டயும் கெஞ்சி இருக்காங்க. அதை இது நடந்து ஒரு 3 மாசம் இருக்கும் சார். 3 மாசத்துக்குள்ள இப்போ அந்த வந்து அந்த வீடு இதுவுமே வந்து யார் சொன்னதுன்னா அந்த இன்டீரியர் டிசைன் நான் சொல்ல இல்லைங்களா, யாரோ ஹெல்ப், அப்போ அவங்க கிட்டயும் வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. நள்ளிரவுல சஸ்பென்ஷன், காலையில நியூஸ் பிளாஷ் ஆகுது. அண்ட் இப்போ வந்து வேற நிறைய பொலிட்டீஷியன்ஸ் நிறைய இது கொடுக்குறாங்க.
நிறைய தவறான செய்திகள் நிறைய பரப்புறாங்கப்பா. கண்ணுக்காது மூக்கு வச்ச மாதிரி இஷ்டத்துக்கு சொல்றாங்க. அதனாலதான் தாங்க முடியாம தான் இந்த நைட்டு டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் உங்களை எல்லாம் கூப்பிட்டது.
ஓகே.
எங்களோட 25 வருஷம் உழைப்ப டம்மான்னு தூக்கி போட்டு உடைக்கிறீங்க, அது தப்புன்னு தான் நான் சொல்றேன்.